அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த ஒரு சாதாரண ஒரு இல்ல விழாவை ஒரு சமூக விழாவாக, சமூக நல்லிணக்க விழாவாக, சமூக ஒற்றுமை விழாவாக நடத்தி கொண்டிருக்கின்ற அருமை தோழர் முகிலரசு அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக தலைமையேற்றுக் கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர் நாகை திருவள்ளுவன் ஐயா அவர்களே மற்றும் எங்களது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணைச் செயலாளர் அருமை அண்ணன் திரு கனியமுதன் அவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இந்த மாதிரி விழாக்கள்லாம் அனைத்து சமூகத்திலும் அனைத்து விழாக்கள் அனைத்து நிகழ்வுகளிலும் நடைபெற வேண்டும். இன்னைக்கு குறிப்பாக மேற்கு மண்டலம் இன்னும் சொல்ல போனா 50 ஆண்டுகளுக்கு முன்னால் இங்கே இருந்த பார்வை வேறு, இப்ப இருக்கிற பார்வை வேறு. தமிழ்நாட்டில் சாதிய கொடுமைகள் தென் மாவட்டங்கள் வட மாவட்டங்களில் எல்லாம் அதிக அளவில் நடந்து கொண்டிருந்த பொழுது கூட மேற்கு மண்டலத்தில் அவ்வளவாக இல்லை. இன்னும் சொல்ல போனால் சேரமன்னன் காலத்திலிருந்து பார்ப்பனியத்தை வெறுத்து ஒதுக்கிய சமூகம் இங்கு மேற்கு மண்டலத்தில் இருக்கிற சமூகம். அப்படிப்பட்ட சமூகம் இன்று குறிப்பாக சில விஷய இடங்கள்ல அரசியல் பேசக்கூடாது அப்படிங்கிறது, ஆனா அரசியல் எல்லாம் இன்னைக்கு எதுவும் இல்லை. இன்னைக்கு அந்த மனோபாவத்தை மறைந்து கிடந்த, இன்னும் சொல்ல போனா கிட்டத்தட்ட பெரியார் அம்பேத்கர் எல்லாம் போராடி கிட்டத்தட்ட ஒளிந்து போகின்ற நிலையில் இருந்த இன்று சாதிய பார்வை இன்று நவநாகரிக காலத்தில் இந்த 21ஆம் நூற்றாண்டிலும் கூட அதிகமாக செயல்பட தொடங்கி இருக்கிறது. அதற்கு காரணம் சில பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த தலைவர்கள் பாரதிய ஜனதா என்ற ஒரு விஷ செடி, அதன் தலைவராக வந்திருக்கக்கூடிய அண்ணாமலை போன்றவர்கள், இவர்கள் எல்லாம் அந்த உணர்வுகளை தூண்டுகிறார்கள். அதாவது சாதிய பாகுபாடு இல்லாமல் இருந்த இளைஞர்கள் கூட அதை தூண்டுகிறார்கள். நீ வெட்டு குத்து உத குடிசையை தீய வை அடி உத அப்படின்னு சொல்லி அதை தூண்டுவிதமாக தான் நடந்து கொண்டிருக்காங்க. எந்த ஒரு சமூகத்துல ஒரு சமூக இயக்கம் நடத்துறவன் ஒரு சாதி சங்கமா இருந்தா கூட நீ படிச்சவன் 10 பேருக்கு வேலை வாங்கி கொடு, 10 பேருக்கு அதிகாரத்துக்கு போறதுக்கு ஏற்பாடு பண்ணு, அவங்களுக்கு முடியாம இருக்கிறவனுக்கு ஒரு நிதியுதவி பண்ணு, பொருளுதவி பண்ணு, அதையெல்லாம் விட்டு போட்டு நீ ஒரு தனியாக ஒருவரை எதிரியாக சித்தரிக்கிற மனோபாவம் அதிக அளவில் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அது மிகவும் ஆபத்தான போகும். அது என்ன ஆகும்னா நம்மளுக்கு அது தெரியாது. எதிர்காலத்தில் நம்மளுடைய குழந்தைகளை அடிச்சுக்கிட்டு செத்து போற சூழல் வந்து இல்லாத சாதியை வச்சுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு சாகிற ஒரு சூழல் உருவாகி என்பதற்காகத்தான் நம்ம அடுத்த தலைமுறை நல்லாக இருக்கிறதுக்காக பெரியார் 94 வயசு வரைக்கும் இந்த கிரகத்தையில எதிர்த்து போராடினார், அம்பேத்கர் போராட்டம். இப்படிப்பட்ட சூழல்ல நம்மளுக்கு வந்து பெரியார் அம்பேத்கர் போராடுற காலத்துல கூட முன்னுதாரணம் இல்லாம இருந்திருக்கலாம். புத்தர் இருந்தாங்க, அயோத்திதாசர் பண்டிதர் இருந்தாங்க, வள்ளலார் இருந்தாங்க, அவங்க மாதிரி ஒரு முன்னுதாரணம் இருந்திருக்கலாம். ஆனா அது எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தனக்கென ஒரு உதாரணத்தை உருவாக்கியவர் தந்தை பெரியார். அவருடைய வழிகளில் எங்களுடைய எழுச்சி தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களுடைய வழியில இந்த சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை. இதை ஒழியாமல், இந்த சனாதனத்தை ஒழிக்காமல் நாமால் எந்த விடுதலையும் பெற முடியாது. நான் 10 ஆண்டு விவசாய சங்கத்தில் இருந்தேன். விவசாய சங்கம்னா அது குறிப்பிட்டவங்களுக்கு மட்டும்தான் அந்த இடம் கொடுக்குது. அங்க வந்து நான் ஒரு குறிப்பிட்ட ஒரு 2-3 பேர் வந்து பெரியாரை பத்தி, அம்பேத்கர் பத்தி, தலைவர் திருமாவளவனை பத்தி எல்லாம் நாங்க பேசுவோம். விவசாய சங்கத்தில் பெரியாருக்கு என்ன வேணும்னு கேட்பாங்க. பெரியாரை நீங்க சமூகத்தை புரியாமல் சமூக பணி செய்ய முடியாது. பெரியாரையும் அம்பேத்கரையும் படிக்காம நீங்க எந்த போராட்டம் பண்ணாலும் ஜெயிக்காது. இதெல்லாம் நான் சொல்லும் போது என்னை கேட்டு கேட்டு எழுதி இருந்திருப்பாங்க. என்ன கட்சியில போய் இது VCK போய் என்ன VCK-லையா, இப்ப நீ VCK சேர்ந்திருக்கிற அப்படின்னு சொல்லி என்னை வந்து எனக்கு வந்து இரவு நேரத்துல போன் கால் மிரட்டெல்லாம் வந்தது. மாவட்டத்தோட வந்து காவல் நிலையத்துல எனக்கு அரணா நின்னாங்க. எவ்வளவு ஒரு வன்மம் பாருங்க, சகிச்சுக்க முடியல அவனால. நீ போய் VCK சேர்ந்துட்டியா, அந்த கட்சியில போய் நீ சேர்ந்துட்டியா? ஆனால் இன்று வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பது ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கான கட்சி அல்ல. அனைத்து மக்களையும் உள்ளடக்கி அனைவருக்காக வேலை செய்து கொண்டிருக்கிற ஒரு கட்சி. தலைவர் என்ன சொல்ல போனா பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு சேர்ந்து உழைச்சிட்டு இருக்கார். விவசாய 3 வேளாண் சட்டங்களுக்கு எதிராக தலைவர் பார்லிமெண்ட்ல பேசின பேச்சு மிகப்பெரிய பேச்சு, பண்ண போராட்டம் மிகப்பெரிய போராட்டம். இடஒதுக்கீடு கிடைச்சு எதிராக நடக்கிற சதிகளுக்கு தொடர்ச்சியாக குரல் கொடுத்துருக்கிற எழுச்சி தலைவர். ஆனா இங்க இருக்கிற சமூகம் அவங்க மாறி அவங்க எல்லாம் ரெவடிசம் பண்றாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கட்சிக்கு எதுவுமே இல்லாம ஒரு கெட்ட வேலை உருவாக்கிறார்கள். அதே போல இன்று இந்த சனாதனம் என்பது மக்களை பிரித்தாலும் சூழ்ச்சியை தான் செஞ்சுட்டு இருக்குது. நாமெல்லாம் நம்ம வந்து தலித்திய இயக்கங்களாக இருக்கலாம், பிற்படுத்தப்பட்ட இயக்கங்களாக இருக்கலாம், அனைத்து இயக்கங்களும் நாம் ஒன்றாக இணைந்தால் தான் அந்த 3% பேருக்கு காலி பண்ண முடியும். அவன் வந்து காலி பண்ண வேண்டாம், அவங்க மணியாட்டி போன இழுத்துட்டு போயிட்டு போறாங்க. ஆனா என்னை நீ பிரிச்சு வச்சு குளிர்காயிரியே, அதைத்தான் ஏத்துக்க முடியாது. இப்ப தோழர் வந்து சொன்னாங்க, இன்னைக்கு டிசம்பர் 24ஆம் தேதி வரைக்கும் பெரியாருடைய நினைவு நாள் விழா வச்சிருக்காங்க, இந்த நேர காலம் எல்லாம் பார்க்காம வச்சிருக்காங்கன்னு. நானும் 10 ஆண்டுகளுக்கு முன் திருமணம் செய்த போது பார்ப்பனர் இல்லாம தான் திருமணம் பண்ணேன். அதுக்கே மிகப்பெரிய போராட்டம் பண்ண வேண்டியது இருந்தது. அதை பார்த்து நான் பண்ணதுக்கு பிற்பாடு பத்தி பாத்தீங்கன்னா கோயில்ல வச்சாங்க, விருப்பப்பட்டு கோயில்ல வைக்கணும், சரி வச்சுக்கங்க, ஆனா ஐயர் வரக்கூடாது. என்ன சொல்ல போனா சமூகத்துல பொண்ணே கிடைக்க மாட்டேங்குது, கல்யாணம் பண்றதே புரட்சி, நீ போய் கல்யாணத்துல புரட்சி பண்ணிட்டு இருக்காங்கன்னு என்ன கேட்டான். அதுக்கு பிற்பாடு என் சகோதரர் பண்ணாரு, எங்க சித்தப்பா ஒண்ணு சகோதரி பண்ணாங்க. அவங்களுடைய இல்ல திறப்புக்கு வந்து பாத்தீங்கன்னா பிராமணன் இல்லாம இப்ப நம்ம ஒருத்தர் செஞ்சு வச்சு போட்டு போன வேலை நீங்க பெரியார் சொன்ன மாதிரி இந்த பாப்பாவை எதுக்குமே கூப்பிட மட்டும்னா அவனே சாமி இல்லைன்னு போயிருவியா, கோயில் இல்லைன்னு போயிருவியா. ஆகையினால இன்னொரு முக்கியமான விஷயம், நம்மளுடைய தோழர்கள் எந்த அதாவது வந்து ஏதாவது எங்க ஒரு பிரச்சனைனாலும் நம்ம எல்லாமே கடந்து போயிடுறதுதான் பிரச்சனை. எதையுமே கடந்து போகக்கூடாது. ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொன்றுக்கும் ஒரு செக்கு வைக்கணும், ஒரு பிரச்சனை பண்ணணும், ஒரு போராட்டம் பண்ணணும். அப்பதான் ஒரு பயம் இருக்கு. நம்ம வந்து எங்கேயோ கரூர்ல ஒருத்தருக்கு பிரச்சனையா, எங்கேயோ கரூர்லயே நம்மளுக்கு என்ன, பொள்ளாச்சியில் ஒருத்தருக்கு பிரச்சனையா அப்படின்னு எல்லாம் விட்டுறக்கூடாது. எல்லாரும் இன்னைக்கு வந்து பொருளாதார உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே பணச்சிக்கல்லையுமே இந்த சமூக நுகர்வு கலாச்சாரத்தை சிக்கி சின்ன ஆயிட்டு இருக்கிறோம். இருந்தாலும் கூட ஒரு பிரச்சனை என்று வரும்போது எந்த விதமான பாகுபாடும் பார்க்காமல் அவன் எப்படி 3% பேர் தெளிவா இருக்கிறான், எந்த பிரச்சனையும் அவங்களுக்குள்ள வர்றதில்லை. ஆனா நம்மள மட்டும் பல இயக்கங்களாக பல கொள்கை அடிப்படையிலையுமே கொஞ்சம் முரண்பட்டு பிரிஞ்சு கிடக்கிறோம். நாம் அனைவரும் ஒன்றாக ஒன்றிணைஞ்சு அடுத்து வர்ற தலைமுறைக்கு சாதி என்றால் என்னவென்றே தெரியாதவாறு செய்துட்டு போறவருக்கு அனைவரும் உழைக்க வேண்டும் என்று கூறி இந்த வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.